namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து கன்னியாகுமரியில் யா தியாகம் பண்ணுறாரு. தியாகம் பண்ணுறதுனால இந்த தமிழ்நாட்டில் ஏதாவது பாலாறும் தேனாரும் ஓட போகுதா, அல்லது வந்து ஏதாவது கெடுதல் ஏற்பட போகுதா? ஒன்றுமே கிடையாது. வரப்போகிறாரு, உட்காந்துருக்க போகிறாரு, அவ்வளோதான். அவர் அங்கே உட்காந்துக்கிட்டே ஆப்ரேட் பண்ண போகிறாரா? அவர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ண போகிறார், அவ்வளோதான். அவருக்கு நம்ம ஆதரவாக பேசலை. இந்த ஆட்சி மூன்றாவது முறையாக வரணும்னு நம்ம நினைக்கல. தொங்கு நிலையில் வரணும். அது ஆ பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும். எப்படி காங்கிரஸ் வந்து இந்த இந்தியாவில் வந்து இந்திய ஒன்றியத்தில் இந்திய நாட்டில் வந்து எப்படி வந்து பரிதாப நிலையில் இருக்குதோ அதே போல் பாஜகவுக்கும் ஒரு நிலைமை ஏற்படணும். அப்போ தான் அந்தந்த மாநில கட்சிகளுக்கான ஒரு சுய அதிகாரம் கிடைக்கும். அதுதான் நம்ம சொல்கிறோம். நம்ம நிலை எல்லாருமே விரும்புகிறது தான். ஒட்டுமொத்தமாக ஒரு ஆளுமையாக இருந்து கொண்டு இரண்டு முறை ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சியினால் இந்த கச்சத்தீவை மீட்கவில்லை, இந்தியா முழுவதுமாக பூரண மது விலக்கை கொண்டு வரவில்லை, பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கவில்லை. ராமர் விலை ஏற்கனவே ம பிற நாடுகள்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிறாங்க. அப்போ நம்ம இந்தியாவில் மட்டும் ஏன் அறுபது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா, நூற்றி அஞ்சு ரூபா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு ஏற்ப அப்படி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நூறுரூவாய்க்கு குறைவில்லாமல் இருக்குது பெட்ரோல். அப்போ இதனையெல்லாம் தடுத்து நிறுத்தி இந்தியா முழுக்க வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் பொருளாதார சிக்கல் இல்லாமல் ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கு உண்டான வேலைகள் எல்லாம் இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி செய்யவில்லை. அதே போல் காங்கிரஸ் கட்சி அதுதான். ஒவ்வொரு பெட்ரோல் நிறுவனங்களுக்கும் தனியார் நிறுவனங்கள் அவங்க இஷ்டத்துக்கு பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தி கொள்ளலாம் என்று ஒரு மோசமான திட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி ஒன்றும் புனிதமான கட்சி, யோக்கியமான கட்சின்னு நம்ம சொல்லலை. காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் நேரடியாக கடப்பாரை எடுத்து குத்துவாங்க, அவன் க பின்னாடி பிடிச்சிக்குவான். இதுதான் வித்தியாசம், ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம். ஒருத்தன் கா காதில் உள்ள தோட்டம் எடுத்துகிட்டு போவான், ஒருத்தன் காதோட அறுத்துட்டு போயிடுவான். ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம் அதுதான். இந்த ரெண்டு கட்சியால் இந்த இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கு ஏதாவது ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கி கொண்டார்களா, சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்தார்களா, அல்லது கடன் இல்லாமல் இருந்தாங்களா? ஒவ்வொருத்தனும் தற்கொலை செய்யக்கூடிய முடிவில் தான் இருக்கான். ஏழை எளிய விவசாயிகளுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்தது? மோடி திட்டத்தில் காசு வருதும்பாங்க, ஆனால் பேர் கிடைக்காது போகிறான் திமுகவுக்கு. கோபேக் மோடின்னு சொல்லி முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது, தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னாங்க. ஆளுங்கட்சியாக வந்த பிறகு மோடி கூட நல்ல உடன்பாடாக இருந்தாங்க. இப்போ ஆட்சி அதிகாரம் ஏதோ முடிய போகிறது, ஏதோ ஒரு சூழ்நிலை வரப்போகிறது என்ற நிலைப்பாடுகளில் இவர் கன்னியாகுமரியில் போய் உட்கார்றதுனால உடனே வந்து கோபேக் மோடி என்று இந்த திராவிட கட்சிகள் தான் செய்கிறது. இதனால் நாட்டுக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்க போதான்னு பாருங்க. இதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட கட்சிகள். இந்த திராவிட இயக்கங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த தாலியேற்பு கூட்டம்லாம் நடத்தி கொண்டு பெண்கள் வந்து தாலி போடக்கூடாதுன்னு சொல்லி ஊர் தாலியெல்லாம் அரிப்பாங்க, அவன் வீட்டில் தாலி போட்டுக்குவாங்க. அப்போ அப்படிப்பட்ட கும்பலெல்லாம் என்ன செய்யணும்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல இருந்து மாவட்ட வாரியாக என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது, எந்தெந்த துறை ரீதியாக ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது என்பதை சுட்டி காட்டணும். அது திமுகன்னு கிடையாதுங்க. எந்த ஆட்சி வருகிறதோ அந்த ஆட்சி நிர்வாகத்தின் திறமை, திறமையற்ற நிலைமையில இருக்கக்கூடிய விஷயங்களை சுட்டி காட்ட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கணும். அவன் தான் சமூக போராளி. சும்மா எது ஆளுங்கட்சியாக வருகிறதோ அதுக்கு சிஞ்சா தட்டிக்கிட்டு இருக்கிற அவசியம் கிடையாது. அந்த வேளையில தான் இந்த கேடுகட்ட தீக்கா தாலி எரிப்பு கூட்டங்கள்லாம் செய்து கொண்டு இருக்கிறது. அவங்க வீட்டிலலாம் போய் பாருங்க, முருகா முருகாம்மா, சிவனா சிவனம்மா சாமி கும்பிடுவான். ஆனால் வெளியில் வந்தால் சிவனையும் முருகனையும் காலில் தூக்கி போட்டு புகைப்படத்தை மிதிக்கிற மாதிரி, சிலையில் காலை தூக்கி மேலே வைக்கிறது மாதிரி ஒரு இடத்துல ஒரு சிலையை செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே செய்கிறது ஒன்று, வெளியில் செய்கிறது ஒன்று, ஒட்டுமொத்தமாக நாடகம். ஆக இந்த நாடக கும்பலுக்கு மத்தியில் தான் தமிழ்நாட்டு மக்கள் மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டு இருக்கிறார்கள் திரு திருவென்று, வேறு வழியின்றி. ஆகையினால ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாக திமுக ஒன்று பேசும், ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பின்பு அப்படியே திக கும்பலுக்கு ஆதரவாக செயல்படும். ஒட்டுமொத்தமாக திக ஆட்சி போல தான் இருக்கும். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகம் கோபேக் மோடி என்று சொல்வதால் இந்த நாட்டுக்கு எந்த வகையிலாவது நன்மை கிடைக்க போகிறதா? கோபேக் மோடின்னு சொல்ல போறதுனால அவர் திடீர்னு டெல்லிக்கு போயிட்டு பெட்ரோல் டீசல் விலையை அப்படியே ஒரு இருபது ரூபா குறைக்க போறாரா? அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நாங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்களே, சாராய ஆலைகளை மூடுவோம்னு சொன்னாங்களே, எந்த இடத்துலையாவது குறைச்சிருக்காங்களா? எந்த இடத்துலையாவது சாராய ஆலையை மூடி இருக்காங்களா? மதுக்கடைகளை குறைத்திருக்கிறார்களா? பெண்களும் மது குடுக்க மது குடிக்கலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டை சீரழித்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்று நான் சொல்லவில்லை, பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கோபேக் மோடி என்று சொல்வது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினால் இந்த தமிழ்நாட்டுக்கு நன்மை கிடைக்க போகிறதா? அல்லது மோடி வந்து கன்னியாகுமரியிலேருந்து டெல்லிக்கு ஓடி போகிறதுனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடக்க போதா? ஒன்றுமே கிடையாதுங்க. காங்கிரஸ் வந்தாலும் இதே நிலைமை தான், பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் இதே நிலைமை தான். எந்த கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் ஒட்டுமொத்த இந்திய சமூக மக்களும் ஒன்று திரண்டு அந்தந்த மாநிலங்கள்லேயோ அல்லது வந்து கருத்துரைமையோ அல்லது கையெழுத்து போராட்டமோ கையெழுத்து இயக்கம் ஏதோ செய்து பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பதற்குண்டான வழிவகைகளை செய்யணும். பெட்ரோல் டீசல் விலை பிற நாடுகளில் அறுபது ரூபாய்க்கு மேலே தாண்டலை. இந்தியாவில் மட்டும் ஏன் நூறுரூவா விற்கிது? அப்போ ஏழை எளிய மக்களுடைய பணத்தை சுரண்டி கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் பெட்ரோல் டீசல் விலைக்கு முப்பத்தஞ்சு ரூபா வரையும் வரி விதிக்குதே மாநில அரசு. அது வந்து முறையாக கல்வித்துறைக்கு போகுது, சுகாதாரத்துறைக்கு போகுதுன்னா சுகாதாரத்துறையும் கல்வித்துறையும் இன்னைக்கு பெரிய அளவுக்கு நன்மை பெறு, அந்த மக்கள் அதில் வச்சு நன்மை பெறுகிறார்களா? கல்வித்துறை அமைச்சர் நாடு நாடாக சுற்றுறாரு, வெளிநாட்டுக்கு போகிறாரு. அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுனால இங்கே தமிழ்நாட்டில் ஏதாவது தேனாரும் பாலாரும் ஓட போகுதா? தமிழ்நாட்டில் இந்த கல்வித்துறையை வளர்க்கணும், சுகாதாரத்துறையை வளர்க்கணும்னு சொல்கிற நீங்கள் ஆரம்பத்தில் பிற மாவட்டங்களுக்கு போன நீங்கள் இப்போ பிற மாவட்டங்களுக்கு போகிறதில்ல. சுகாதாரத்துறை அமைச்சர் புதுக்கோட்டைக்கு வர்றதில்ல, சிவகங்கைக்கு வர்றதில்ல, ராம்நாடுக்கு வர்றதில்ல. அப்போ தமிழ்நாட்டில் எப்படி சுகாதாரம் இருக்கும்? ஏழை எளிய மக்கள் இந்த மது க மது ஆலைகளால் மதுக்கடைகளால் குடித்து விட்டு கிட்னி பாதிக்கப்பட்டு பல பேர் வந்து பல லட்சங்களை இழந்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, குடிகாரர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் குடிகாரர்கள் என்று அவருக்கு வந்து ஒரு சான்றிதழ் கொடுக்கணும்.
அவர்களுக்கு மருத்துவ செலவு முழுவதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் வந்து கிட்னி பாதிக்கப்பட்ட அரசு மருத்துவமனையில் இருக்காங்களே, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செலவு பண்ணுறாங்களே, அவங்க உங்களுக்கு இருபது லட்சம் வரலையும் அவங்களுக்கு அரசுக்கு வருமானத்தை கொடுத்துருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபா காப்பீடு போட்டு அவங்களுக்கு உண்டான செ மருத்துவ செலவை அரசே எடுத்து நடத்தணுமே. ஏன் கிட்னி பாதிப்புன்னா தனியார் மருத்துவமனைக்கு போகிறாங்க? அரசு மருத்துவமனை மீது நம்பிக்கை இல்லை, உயிரை காப்பாற்றணும், அதனால தனியார் மருத்துவமனைக்கு போகிறாங்க. அரசு மருத்துவமனைக்கு போனால் அங்கே வந்து சீட்டு எழுதி கொடுப்பாங்க. அந்த சீட்டு சரியான சீட்டா சரியான மருந்தானே தெரியாது. நம்ம மருத்துவத்தை குறை சொல்லலை. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் போங்க, மரு மாத்திரையை அப்படியே அள்ளி கொடுப்பான். தனித்தனி சீட்டு போட்டு இரவு பகல் மதியம் உணவுக்கு பின் உணவுக்கு முன் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையாது. அப்படியே மொத்தமாக அள்ளி கொடுப்பான். நீ இதில் சாப்பிட்டுக்க, மத்தியானம் இருக்க மஞ்சள் மாத்திரை இப்படி, சிவப்பு மாத்திரை இப்படி, பச்சை மாத்திரை மத்தியானமா, ஒன்றுமே புரியாது இவனுக்கு. மாற்றி போட்டானா இவன் கிட்னி காலி. அப்படி இருக்குது. மருத்துவத்துறை சுப்பிரமணியன் இருக்கார் அமைச்சர் மா சுப்பிரமணியன். ஆக இப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் வெறுப்பிலே இருக்கிறார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியுமா? நீங்கள் கல்வித்துறையை வளர்க்கறதுக்கு நாடு நாடாக சுத்துறேங்கிறீங்க. ஏன்னா மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் வேறு மாவட்டத்துக்கு வந்ததில்லை. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வேறு வேறு மாவட்டங்களுக்கெல்லாம் போவார். தி அதிமுக ஆட்சியிலையும் ஊழல் முறைகேடுகள், அரசுக்கு பொருளாதார இழப்பு, சுகாதாரத்துறையில் ஊழல் முறைகேடுகள் இதெல்லாம் நடந்துச்சு தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் சுகாதாரத்துறை அமைச்சர் சென்னையை தாண்டி வர்றதில்லை. ஆனால் கோபேக் மோடி என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இது எந்த வகையில் நியாயம்? மோடிக்கு நம்ம ஆதரவு பண்ணலை, மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வரணும்னு நம்ம சொல்லலை. அப்படியே பாஜக ஆட்சிக்கு வந்தாலும் மோடி பிரதமராக வேண்டாம், வேறு ஒருத்தர் பிரதமராக வரணும். அரசு நிர்வாக திறமை மாறணும். தமிழ்நாடு முழுவதுமாக சுங்கச்சாவடிகளை நீங்கள் வைத்துக்கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள், அதனையெல்லாம் மாறணும். மாவட்டத்திற்கு ஒரு சுங்கச்சாவடியாவது வேணும். மாவட்டத்துக்கு மூன்று சுங்கச்சாவடிகளை வைத்து கொள்ளையடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். மாநில அரசும் இந்திய அரசுக்கு பாஜக அரசுக்கு துணை போகிறது. இந்த நிலைமையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு போ கோபேக் மோடிங்கிறதுனால தமிழ்நாட்டு மக்கள் வந்து அப்படியே திமுகவுக்கு சாதகமாக இருந்துருவாங்களா? வைக்க போகிறாங்க ஆப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வைக்க போகிறாங்க ஆப்பு. இந்த அதிமுக ஒன்றிணையாவிட்டால் கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி கூட ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. என்னடா இவங்க அதிமுக சரியில்லை, ஒன்று சேர மாட்டேங்கிறாங்க, திமுக ஊழல் முறைகேடு செய்து போடுறா நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி ஓட்ட போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ரெண்டு திராவிட கட்சிக்கு நல்ல நங்கூர ஆப்பு வச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு கொஞ்சம் கவனம் செலுத்தி சாராய ஆலைகளை முற்றிலுமாக மூடிவிட்டு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போல தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கணும். மாவட்டத்திற்கு ஒரு சுங்கச்சாவடி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதை தாண்டி பெட்ரோல் டீசல் விலையை அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபாக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு முயற்சிக்கணும். சுகாதாரத்துறை அமைச்சர் நாடு நாடா சுற்றுற வேலையெல்லாம் விட்டுட்டு கல்வித்துறை சார்ந்து சத்து மிகுந்த உணவு தானியங்கள், கேழ்வரகு, கம்பு, சோளம் போன்றவைகளில் புட்டு, ரொட்டி, போன்றவைகளெல்லாம் வழங்கணும். பச்சை வாழைப்பழம், சுண்டல் போன்றவைகளெல்லாம் வழங்கி இந்த விவசாயத்தை பெருக்கடிக்கிறதுக்கு உண்டான விவசாயத்தில் விற்பனைக்கு உண்டான வேலைகளை கொள்முதல் செய்யக்கூடிய வேலைகளை அரசே ஏற்று நடத்தினா விவசாயிகள் வாழ்வாதாரம் பெருகும். தென்னம்பால் பணம்பால் இருக்க அனுமதி கொடுக்கணும். இவ்வளவு கோரிக்கைகளுக்கு மத்தியில் இவங்க கோபேக் மோடின்னு சொல்லி கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே வெறுப்புக்குண்டான நிலைமை இருக்கு. இவங்களுக்கு ஏன்டா நம்ம ஓட்டு போட்டோம், பாஜகவுக்கே ஓட்டு போட்டிருக்கலாமோ என்கிற சிந்தனைக்குள்ள தமிழ்நாட்டு மக்கள் வருகிற நிலைமையை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிறது. இனியாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்து சாராய ஆலைகளை மூடிவிட்டு மாவட்டத்திற்கு ஒரு சுங்கச்சாவடிகளை வைத்து கல்வித்துறையில் சத்து மிகுந்த உணவு தானியங்களை வழங்கி சுகாதாரத்துறையும் கிட்னி இது போன்ற முக்கிய உறுப்புகள்லாம் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு அரசு நிர்வாகம் காப்பீடுகளை கொடுத்து அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். அப்படியான செயல்களை திராவிட முன்னேற்ற கழக செய்யுமா? அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி வரிசையை கூட இழந்துச்சோ அதே போல் திராவிட முன்னேற்ற கழக அரசு எதிர்கட்சி வரிசையை கூட இழக்குமோ என்ற ஒரு நிலைப்பாடுகளும் இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.